ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas vs U Mumba match பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சீசனோட Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா தங்களோட வெற்றியை பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு முப்பத்தஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வின் பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம அர்ஜுன் மட்டும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. பவன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சரியாக விளாடல. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் ரைட்லாம் நிகழ்த்தி ஒன்பது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. டேக்கிளில் பார்த்தீங்கன்னா ஹிமான்சு அண்ட் சுரேஷ் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் ஆளுக்கு மூணு மூணு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. ஒரு மேட்ச் வின்னு பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas கொடுத்திருந்தாங்க, கம்பேக் பண்ணி கொடுத்திருந்தாங்க. Tamil Thalaivas டீம்ல பார்த்தீங்கன்னா சாகர் ரெண்டு நரேந்திர ரெண்டு பிளேயர்ஸ் விளையாடல ஓப்பனிங் மேட்ச்ல. மேபி பார்த்தீங்கன்னா யூ மும்பாவோட விளையாட சான்ஸ் இருக்கு இந்த ரெண்டு பிளேயர்ஸும். அதே மாதிரி இன்னொரு சைடு U Mumba பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா டை பிரேக்கர்ல போய் ஒரு வின் எடுத்திருந்தாங்க. இந்த மேட்ச்ல U Mumba இருபத்தொன்பது பாயிண்ட்டும் குஜராத் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. U Mumba பார்த்தீங்கன்னா சூப்பர் டேக்கல்ல பார்த்தீங்கன்னா நல்லா விளையாண்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு சூப்பர் டேக்கல் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி டை பிரேக்லையும் பார்த்தீங்கன்னா தங்களோட வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இதனால பார்த்தீங்கன்னா குஜராத்தை தோக்கடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு டீமும் வெற்றியிலிருந்து வரதுனால இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேட்சாக தான் இருக்கும். இந்த ரெண்டு டீமும் போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas தோத்துருக்காங்க. இவங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஹெட் டு ஹெட் ரெக்கார்டும் பார்த்தீங்கன்னா யூ மும்பாக்கு தான் அட்வான்டேஜ் இருக்கு. பதிமூணு மேட்ச்ல Tamil Thalaivas மூணு மேட்ச் மட்டும் தான் வின் பண்ணியிருக்காங்க. U Mumba பார்த்தீங்கன்னா ஒன்பது மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, ஒரு மேட்ச் டைல முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் you மும்பாவோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்க்கலாம். இதுல கேப்டனா பார்த்தீங்கன்னா சுனில் குமார் இருக்காரு, பர்வேஷ் பெஷ்வால், அஜித் சௌகான், சஃபர் தனேஷ், ரோஹித், லோகேஷ், ரிங்கு இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்தலாம். கேப்டனா பார்த்தீங்கன்னா Pawan Sherawat இருக்காரு, அர்ஜுன் தேஸ்வாய், நிதேஷ் குமார், ஆஷிஷ் மாலிக், ரோனக், நரேந்தர் சாகர் பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ள வந்துட்டாங்கன்னா இமான்ஷு அண்ட் சுரேஷ் இவங்க இந்த ரெண்டு பிளேஸும் பார்த்தீங்கன்னா வெளில போக சான்ஸ் இருக்கு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு எயிட் பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பை பை.